அன்பு உறவுகளுக்கு வணக்கம். 2025 முடிந்து விட்டது. 2026 புதிதாக தொடங்கி இருக்கிறது. அன்பு உறவுகளே, ஒரு சின்ன உதாரணத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஈன்னு சொல்கிறோம் இல்லையா, சாதாரணமாக பறக்கிற ஈ, அது எந்த இடத்துல அமர்கிறது என்பதை பொறுத்து தான் அதனுடைய மதிப்பு உயர்கிறது என்று சொல்லலாம். அது சாதாரணமாக இருக்கிற இந்த இனிப்புகள் மேலே உட்காந்தா அதனால் பெரிய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்த முடியாது. தங்கத்தை எடை எடுக்கிற தராசில் அதை உட்காரும் பொழுது ஆயிரக்கணக்கில் அதனுடைய மதிப்பு உயர்கிறது என்பது தான் உண்மை. அதே போல தான் 2025 சென்று விட்டது, 2026 நமக்கு பரிசாக கிடைத்திருக்கிறது. நாம் யாராக இருக்கிறோம் என்பது முக்கியமில்லை, எந்த இடத்துல இருக்கிறோம் என்பது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மதிப்பு மிக்க இடத்துல நம்ம இருந்தால் நம்முடைய மதிப்பும் உயரும். வருகிற ஆண்டு உங்களுக்கும் எனக்கும் ஒரு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.
Indraya Manna.